csk இந்த 3 வீரர்களை விடவே விடாது. ஏலத்தில் RTM பயன்படுத்தியாவது நிச்சயம் தூக்கும். ipl2025 mega ஏலத்திற்கு விதிகள், ஏலம் நடைபெறும் தேதி மற்றும் இடம் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இதனால் ஒரு அணி எத்தனை வீரர்களை தக்க வைக்கலாம் என்பது இன்னும் உறுதியாகவில்லை. கடந்த 2022 மெகா ஏலத்தில் ஒரு அணி மொத்தம் 4 வீரர்களை தக்க வைக்கலாம். அதில் 2 இந்திய வீரர்கள், 2க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு வீரர்கள் அல்லது 3 இந்திய வீரர்கள், 1க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு வீரர் என்ற கணக்கில் தக்க வைத்துக் கொள்ளலாம். கடந்த ஏலத்தில் RTM card ஆப்ஷனும் வழங்கப்படவில்லை. RTM option என்றால் ஒரு வீரர் உங்கள் அணியில் இருக்கிறார் என்றால் அவரை நீங்கள் தக்க வைக்காமல் ஏலத்திற்காக விடுவித்த பின்னர் அந்த வீரர் ஏலத்திற்கு வருவார். அப்போது ஒரு அணி அவரை குறிப்பிட்ட தொகையில் எடுத்துவிடும். ஆனால் RTM கார்டை பயன்படுத்தி அந்த வீரரை விடுவித்த அணியே தற்போதைய ஏலத்தொகையில் வாங்கிக் கொள்ளலாம். உதாரணத்திற்கு மேக்ஸ்வெல் 2024 சீசனில் RCBக்காக விளையாடினார். RCB மேக்ஸ்வெல்லை தக்க வைக்காமல் மெகா ஏலத்திற்கு விடுவிக்கிறது என வைத்துக் கொள்வோம். ஏலத்தில் மேக்ஸ்வெல்லை csk 7 கோடி ரூபாய்க்கு எடுத்துவிட்டால் RCB அணி அதன் RTM கார்டை பயன்படுத்தி இந்த 7 கோடி ரூபாய்க்கே மேக்ஸ்வெல்லை எடுத்துக்கொள்ளலாம். RCB அணி ஏலத்தில் அவருக்காக போராட வேண்டியிருக்காது. ஆனால் இந்த RTM கடந்த மெகா ஏலத்தில் நீக்கப்பட்டுவிட்டது. மீண்டும் இதை இந்த மெகா ஏலத்திற்கு கொண்டு வர வேண்டும் என அணிகளின் உரிமையாளர்கள் IPL கமிட்டியிடம் கோரிக்கை வைத்துள்ளனர். அந்த வகையில் RTM card option கொண்டு வரப்பட்டால் csk அணி இந்த 3 வீரர்களை விடுவித்தாலும் மெகா ஏலத்தில் RTM பயன்படுத்தியாவது தக்க வைத்துக் கொள்ள அதிக வாய்ப்பு இருக்கிறது. அவர்களை இதில் காணலாம். துஷார் தேஷ்பாண்டே. csk அணிக்கு சிறப்பாக விளையாடியவர் துஷார் தேஷ்பாண்டே. கடந்த சீசனில் பந்து கையில் கிடைக்கும் போதெல்லாம் விக்கெட்டை கைப்பற்றி கொடுத்தவர். எனினும் இவரை தக்க வைக்கும் வாய்ப்பு குறைவுதான். எனவே இவரை விடுவித்தாலும் RTM மூலம் கொக்கி போட்டு தூக்க csk முயற்சிக்கும். தற்போது இவர் கேப்டு வீரர் என்பதையும் கவனிக்க வேண்டும். கடந்த சீசனில் ரச்சின் ரவீந்திரா CSKவுக்கு சிறப்பாக விளையாடாவிட்டாலும் ரச்சின் ரவீந்திரா மீது அணி நிர்வாகிகளுக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கிறது. எனினும் பத்திரானா, கான்வே உள்ளிட்ட வெளிநாட்டு வீரர்கள் இருக்கும் நிலையில் இவரை தக்க வைக்கும் சாத்தியம் குறைவுதான். எனவே இவரும் நல்ல தொகையில் சிக்கினால் RTM மூலம் csk தூக்கிவிடும். மகேஷ் தீக்ஷனா. மிஸ்ட்ரி ஸ்பின்னர்களின் தேவை T20யில் அதிகம் இருக்கிறது. எனவே தீக்ஷனாவை விடுவித்தால் குறைந்த தொகையில் CSKவால் ஏலத்தில் எடுக்க முடியாது. அந்த வகையில் RTM கார்டை பயன்படுத்தியாவது இவரை csk எடுக்க முயற்சிக்கும். எத்தனை RTM கார்டுகள் ஒரு அணிக்கு வழங்கப்படும் என்பதற்கும் இன்னும் விடையில்லை.